தந்திடுவாய் எங்கள் குல தெய்வம் அம்மா.
சிங்கமுக வாகனத்தில் சிங்கார மாரியம்மா வந்து வரும் தந்திடுவாள் எங்கள் குலதேவி அம்மா.
சிங்கமுக வாகனத்தில் சிங்கார மாரியம்மா வந்து வரும் தந்திடுவாய் எங்கள் குல தெய்வம் அம்மா. தாயே கருமாரி எங்கள் தாயே கருமாரி தேவி கருமாரி துணை நீயே மகமாயி.
தாயே கருமாரி,
தாயே கருமாரி எங்கள் தாயே கருமாரி.
தாயே கருமாரி, எங்கள் தாயே கருமாரி.
ஆயிர கண்கள் உடையவளே ஆலயத்தின் தலைமகளே.
ஆயிரம் கண்கள் உடையவளே ஆலயத்தின் மலைமகளே,
ஆயிரம் கண்கள் உடையவளே ஆலயத்தின் தலைமகளே. கடை கண்ணாலே பார்த்தருள்வாய் காலமெல்லாம் காத்தருள்வாய். கடை கண்ணாலே பார்த்தருள்வாய் காலமெல்லாம் காத்தருள்வாய்.
தாயே கருமாரி, எங்கள் தாயே கருமாரி.
எங்கள் தாயே கருமாரி.
சதலோவியே சார்லோவியே சர்வ சக்திமயம் முப்பத்து முக்கோடி தேவர்கள் நாற்பத்தெண்ணாறு ரிஷிகள் திண்ணரர் தும்பொருளர் சித்த வித்யாகரர் கரணகந்தரர் அச்சத்திற்கு பலரும் வேலவன விநாயகனம் அருகணிக்க இந்த வெள்ளங்கிரி உமோ மகேசுட வரும் பக்தர்களுக்கு காட்சி கொடுத்து வருகிறேன். என்ன இது? சிவலிங்கை கோட்டை ஆளக்கூடிய கபாலசூரன் மழை என்று மாறாமல் வெயில் என்று மாறாமல் பனி என்று மாறாமல் என்னையே கோரி கடந்தவன் செய்கிறான் என் பக்தன் கபாலசூரன். கபாலசூரனுக்கு நேரில் சென்று காட்சியளிக்க வேண்டும். புறப்படுகிறேன்.
கைலை வாழ்பதியே,
கைலை வாழ்பதியே,
கைலை வாழ்பதியே, உந்தன் கதிகன பதிப்புகள் கதிகன பதிப்புகள் மதுரையில் ஆடிய
கைலை வாழ்பதியே,
கங்கையை கையில் தலையில் சுமந்தவா, கங்கையை கையில் தலையில் சுமந்தவா, பார்வதி கேகிட பாகம் அளித்தவா, பார்வதி கேகிட பாகம் அளித்தவா, காலனை அன்று நீயும் காலால் உதைத்தவா.
கைலை வாழ்பதியே,
உன்னை விட தெய்வம் உலகத்தில் வேறில்லை,
உன்னை விட தெய்வம் உலகத்தில் வேறில்லை.
உன்னை விட தெய்வம் உலகத்தில் வேறில். உத்த சரீர போம் எனக்கு கொடு ஊட்ட தரீகர போம் எனக்கு கொடு. நாதன் தமிழ்மணி நேசன் பாடிடும் பரகுரு நாதன் தமிழ்மணி நேசன் பாடிடும் பரகுரு கைலை வாழ் பதி.
பதியே.
கபாலசூரா, நீ யாரை கோரி வணங்குகிறாயோ முக்கண் படைத்த ஈசன் வந்திருக்கிறேன், கண் விழித்து பார்.
யாரது? இறைவா, கருங்குருவிக்கு உபதேசம் செய்தவா, காவல் என்று காலால் உதைத்தவா, பிரம்பால் அடிபட்டவா, பிட்டுக்கு மண் சுமந்தவா, இந்த கபாலசுர தவத்தை வச்சு வந்திருக்கிறாயே, என் இருவினையை திறக்கலாமா?
ஆ, தாராளமாக.
ஓம் நமச்சிவாய, ஓம் நமச்சிவாய வாழ், நமச்சிவாய வாழ்க.
ஓம் நமச்சிவாய.
நம சிவாய வாழ்க வாழ்க நாதன் தாழ் வாழ்க வாழ்க. இமை பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் தாழ் வாழ்க. கோகழியாண்ட குருமுனிவர் தாழ் வாழ்க. ஆகமுமாகி நின்ற அன்னிப்பான் தாழ் வாழ்க. ஓம் சிவாய நம, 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 ஓம் சிவாய நமக.
இறைவா, இந்த இமாச்சலத்திலே மழை என்றும் குளிர் என்றும் பனிரென்றும் பாராமல் தனிமையிலே தவம் செய்ய காரணம் தெரியுமா?
என்ன காரணம்?
இதுவரை இந்த சிவலிங்க கோட்டாருடைய கபாலத்துக்கு பிள்ளை செல்வமே இல்லை.
ஆகையால்
பிள்ளை இல்லா கலை தீர்ப்பதற்காக இந்த பரமனை பார்க்க நான் வந்திருக்கிறேன்.
கபாலசுரா, என்னையே கோரி மழை என்று வாராமல், வெயில் என்று வாராமல், பனி என்று வாராமல் கடுமையான தவத்தை புரிந்திருக்கிறாய். உன்னை போல் உன் மூதாதிகள் எத்தனையோ பெயர் என்னிடத்தில் வரத்தை பற்றி சரிவர பயன்படுத்தாமல் கடைசியில் அழிவில் தான் முடிந்திருக்கிறது. சிந்தித்து என்னிடத்தில் வரத்தை பெற வேண்டும். கபாலசூரா, உன்னுடைய தவத்துக்காக, உன்னுடைய தவத்தை வச்சு உனக்கு காட்சி கொடுக்க வந்தேன், காட்சி கொடுத்து விட்டேன். உன்னுடைய மனக்குறையை போக்கிறேன். நீ கேட்ட வரத்தை தடையில்லாமல் தருகிறேன், பெற்றுக்கொள்.
தனியானாயே சுவாமி, தனியானாயே.
ஓம் நமச்சிவாயா. கபாலசூரா, உனக்கு ஒரு அழகான ஆண்மகன் பிறப்பான். ஆனால் இரு பார்வை தெரியாமல் பிறப்பான்.
ஆனால் இறைவா, ஏ
ஏன், எதற்கு தெரியுமா? எப்பொழுது சிவகங்கை கோட்டையில் தனக்கு நிகர் இருக்கக்கூடாது என்ற ஆணவத்தில் அகம்பாவத்தில் அழிந்தாய். உனக்கு குழந்தை செல்வம் இல்லை என்பதற்காக நாட்டு மக்களுக்கு, பாமர மக்களுக்கு குழந்தை செல்வம் இருக்கக்கூடாது என்ற ஆணவத்தில் ஆடினார். அது மட்டும் கிடையாது, கோவில் இருக்கக்கூடாது, குளங்கள் கூடாது, ஜலங்கள் எடுக்கக்கூடாது என்று உத்தரவிட்டாய். ஆகையால் உனக்கு ஒரு அழகோடு ஆண் மகன் பிறப்பான். இரு பார்வை தெரியாமல் பிறப்பான்.
இரு பார்வை இல்லாமலா?
இது வர ஒரு சாபம் ஒன்று கொடுக்கிறேன்.
சாபமா?
உன்னுடைய மகன் கரத்தினால் மடிவது நிச்சயம். தந்தே தந்தே தந்தே.
இறைவா, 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 என்ன சோதனை! கண் இருந்து குடலானி ஆத்திரத்தால் அறிவந்தேன், ஆணவத்தால் மதியிழந்தேன், தன்னையே தான் மறந்தேன். எனக்கு பிள்ளை இல்லை என்பதற்காக என் நாட்டு மக்களுக்கு பிள்ளை பிறக்கப்படாது. தடை வைத்த பாவினா அந்த பாவத்தின் விளைவு எனக்கு பிறக்கும் பிள்ளைகள் இருவிழியே தெரியாதா? இறைவா, இருவிழி இல்லை என்றாலும் பரவாயில்லை, என் மகனால் எனக்கு மரணமா? தாய் பரதேசி நாயே, பிள்ளை பிறந்தால் தான் தான் மரணம். அந்த பிள்ளையை பிறக்காமல் விட்டு விட்டால் மரணம் வருமா?
மரணமே கிடையாது ஐயா.
புறப்படுகிற கோட்டைக்கு.
ஆகட்டும் வாங்க.
மஞ்சளுக்கு உரியவளே மண்ணாளும் உமையவளே, மக்களுக்கு குங்குமத்திலே குடிகொண்டு வாழ்ப்பவர்க்கு நம்பிக்கை கொண்டோர்க்கு துணையாக வாழும் அவளே. எங்கம்மா மகராசி எல்லாம் கைராசி அருமாறி தர வேண்டும் கருமாரி மகமா. எங்கம்மா மகராசி எல்லாம் கைராசி அருமாறி தர வேண்டும் கருமாரி மகமாயி. மண்ணல்ல திருநீரு அம்மா உன் வாசலிலே, மண்ணல்ல திருநீரு அம்மா உன் வாசலிலே, மாறி வர உலகத்திலே நீ மாறாத மாரியம்மா. வெள்ளமர உன்னுடைய கோவில், வேப்பமர உன்னுடைய வாசல், காமாட்சி மீனாட்சி தாய் உன்னை கைக்குவிப்பி வணங்குகின்ற தாய். எங்கம்மா மகராசி எல்லாரும் கைராசி அருமாறு தர வேண்டும் கருமாரி மகன். எங்கம்மா மகராசி எல்லாரும் கைராசி அருமாறு தர வேண்டும் கருமாரி மகமாய். கற்பூர ஒளியிலே காட்சி தரு திருசூலி, கற்பூர ஒளியிலே காட்சி தரு திருசூலி, சாம்பிராணி வாசனையை நீ தேடி வரும் மாகாளி. வெள்ளமர உன்னுடைய கோவில், வேப்பமர உன்னுடைய வாசல், காமாட்சி மீனாட்சி தாயே உன்னை கைகூப்பி வணங்குகின்ற தாயே.
அம்மா தாயே, மஞ்சளிலே நீராடி குங்குமத்தால் பொட்டியிட்டு பூவாட காரியம்மா நீ மறுநாடி வந்திடம்மா. உடுக்கை பம்பை முரசொலிக்க உறுதி மேலும் தாரொலிக்க சித்தாங்கி ஆடை கட்டி தாயே நீ சீறி எழுந்திடம்மா. மேல் மலையனூரில் கோவில் கொண்டு என் அங்காள ஈஸ்வரியே ஆத்தாலே அழைக்கின்றோ ஆடி இங்கு வந்திடம்மா.
ஆடி இங்கு வந்திடம்மா.
மலையனூர் அங்காளியே தாயே மாகாளி திரிசூலியே
மேல் மலையனூர் எங்காடியே மாக்காடி திரிசூலியே
குறி சொல்ல வாடியம்மா எங்க குலக்காக்கும் தேவியம்மா அம்மம்மா மலையனூர் அங்காளியே தாயே மாகாளி திரிசூலியே.
குலக்காக்கு தேவி அம்மா அம்மம்மா மலையனூர் எங்காளியே மாக்காளி திரிசூலியே.
சித்தாங்கி ஆடை கட்டி தாய சிங்கரதம் ஈடேறி
சித்தாக்கு ஆடை கட்டி தாய சிங்கரதம் மீது ஏறி
சித்தாங்கி ஆடை கட்டி தாய சிங்கரதம் ஈடேறி தேரோடும் வீதியிலே தாயே ஓடோடி வந்திடம்மா அம்மம்மா அந்தரிய சுந்தரியே எங்க அங்காள ஈஸ்வரியே.
அந்தரிய சுந்தரியே அகிலாண்ட ஈஸ்வரியே அந்தரிய சுந்தரியே அகிலாண்ட ஈஸ்வரியே
ஆடி வரும் தேரினிலே நீ அழகாக வருபவளே அம்மம்மா மலையனூர் அங்காளியே தாய மகாளி திரிசூலியே.
அழகாக வருபவளே அம்மம்மா மலையனூர் மாக்காளி திரிசூலியே.
ஆலய வாசலிலே அலங்கார தோரணமா என் அங்காள ஈஸ்வரிக்கு அபிஷேக பூஜைகளா ஆடி வரும் தேரினிலே நீ அசைந்து வரும் மாரியம்மா, ஆயிரம் கண்கள் கொண்டவளே என் அங்காள ஈஸ்வரியே. திருவிளக்கின் ஒளியினிலே தாய திருவாக்கு சொல்லிடம்மா,
திருவிளக்கு ஒளியினிலே தாயே திருவாக்கு சொல்லிடம்மா.
மாவிளக்கின் ஒளியினிலே தாய மக்கள் குறை சொல்லிடம்மா, அம்மம்மா மாங்கல்ய காத்திடம்மா, எங்க மக்கள் குறை தீர்த்திடம்மா.
மக்கள் குறை தீர்த்திடம்மா, மாங்கல்ய காத்திடம்மா, இந்த மக்கள் குறை தீர்த்திடம்மா, மாங்கல்ய காத்திடம்மா, இந்த மக்கள் குறை தீர்த்திடம்மா.
ஆடி வரும் உலகத்திலே நீ மாறாத மாரியம்மா, அம்மம்மா மலையனூர் அங்காளியே தாயே மகாளி திரிசூலியே.
மலையனூர் அங்காளியே மாக்காளி திரிசூலி.
அம்மா தாயி, எனக்கு ஏமா இப்படிப்பட்ட சோதனை, எனக்கு ஏமா இப்படிப்பட்ட தண்டனை கொடுத்துட்ட? குழந்தை இல்லை என்று என்னுடைய கணவர் எங்க சென்றாலும் என்னுடைய கணவர் அவமானப்படுத்துகின்றார்களே, என்ன மலடின்னு சொல்றாங்களே. அம்மா, இதையெல்லாம் கேட்டுக்கொண்டு இந்த உலகத்துல நான் வாழ்வதை விட உன் பாதத்திலே என் உயிரை விட்டு விடுகிறேன். என்னை ஏத்துக்க தாயே, என்னை ஏத்துக்கம்மா, என்னை ஏத்துக்க, என்னை ஏத்துக்க, என்னை ஏத்துக்க அம்மா.
அடியே கோமலவல்லி, கவலை வேண்டாம், கண்ணீர் வடிக்காதே. நான் யார்? எப்பேற்பட்டவள்? ஆதியுமாய் அந்தமுமாய் ஜோதியுமாய் இருப்பவள். உனக்கு நேர்ந்த குறை அறிந்தவள், தெரிந்தவள், புரிந்தவள். உனக்கு குழந்தை செல்வம் இல்லை என்று என்னிடத்தில் வந்திருக்கின்றாய். கவலை வேண்டாம். உன் கணவன் யார்? என்னால் படைக்கப்பட்ட கபால சூரன். என் கபாலத்தில் இருந்து பிறந்ததால் அவனுக்கு கபால சூரன் என்று பெயர் பெற்றிருக்கின்றான். உன் கணவனோ என் கணவரை கோரி கடும் தவத்தில் இருக்கின்றான். உன் கணவன் யார்? அரக்க குல தலைவன். அரக்க குல தலைவனாக இருந்து ஆணவத்தில் ஆடிக்கொண்டிருக்கின்றான். பல அக்கிரமங்களை செய்து கொண்டிருக்கின்றான்.
என் கணவர் அறிந்தார், உனக்கு குழந்தை செல்வம் இல்லை என்று இந்நாட்டு மக்களில் இருக்கக்கூடிய பெண்களுக்கு குழந்தையே பிறக்க கூடாது, ஆலயங்கள் இருக்கக்கூடாது, குளங்கள் இருக்கக்கூடாது என்று, தனக்கு நிகர் யாருமே இருக்கக்கூடாது என்று ஆணவத்தில் ஆடிக்கொண்டிருக்கின்றார். என் கணவர் காட்சி அளித்தார். காட்சி அளித்த பிரகாரமே ஒரு வரத்தை அளித்தார். என்னவென்று? உனக்கு ஒரு அழகாக ஆண்மகன் பிறப்பான், அவன் இரு விழிகளும் இல்லாமல் பிறப்பான். அது வரம். மனிதனாக பிறந்து விட்டால் ஆணவத்தில் ஆடக்கூடாது, பல அக்கிரமம் செய்யக்கூடாது. வரத்தை அளித்த அவர் சாபமும் ஒன்றளித்தார். தொடக்கம் ஒன்றிருந்தால் முடிவு இருக்கத்தானே வேண்டும். வரத்தை அளித்த அவர் சாபம் அளித்தார். என்னவென்று? உனக்கு ஒரு அழகாக ஆண்மகன் பிறப்பான், அவன் இரு விழிகளும் இருப்பான். அது வரம். சாபம் என்னவென்று தெரியுமா? உன் ஆண் மகனால் தான் உன் கணவனுக்கு அழிவு என்று உரைத்தார். என் கணவர் உரைத்த பிரகாரமே நடந்தே தீரும். அதை யாராலும் மாற்ற முடியாது. நான் வருகின்றேன்.
என்ன இது பூஜைக்கு ஏற்பாடு பண்ணிட்டு போனேன்.